வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம எடுத்திருக்கோம்னா, வான்கோழியை பற்றி தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட கேள்வி தான். அதுவும் இல்லாமல் அது எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் கொடுத்துட்டேன், அதுக்கான வீடியோஸும் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ இது கொஞ்சம் புதுவிதமாக இருக்கும். ஏன்னா மழை நாள் வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ வான்கோழிகளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எப்படி குணப்படுத்தலாம், எப்படி எல்லாம் எதனாலலாம் அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்காக எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து வான்கோழி வளர்க்குறீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி என்ன வான்கோழியை பற்றி பார்க்க போகிறோம்னா, வான்கோழியை பொறுத்த வரைக்கும் சின்ன குஞ்சில் அது குறுகி உட்காருதா இல்லை அல்லது பெருசானதுக்கப்புறம் குறுகி உட்காருதான்னு மெயினாக நம்ம கவனிக்கணும். ஏன்னா சின்னதில் குறுகி உட்காருதுன்னா சத்து குறைபாடுகளாக இருக்கலாம், அல்லது ஜீரண சக்தி கரெக்டாக செரிமானம் ஆகாமல் இருந்தாலும் அந்த மாதிரி குறுகி உட்காரும். இன்னொன்று என்னென்னா 3-4 மாதத்தில் குறுகி உட்காரும். அது ஏன் உட்காருதுன்னா, அது மேலே கோழி பேன் அதிக அளவில் இருந்ததுன்னா அப்படியே அதனால் வந்து அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட் கட்டாயமாக நம்ம கவனிக்கணும். அப்படி கவனித்தா மட்டும்தான் எதனால் குன்னிக்கிட்டு உட்காந்துருக்குது, அதுக்கு என்னென்ன மெடிசின்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து செய்ய முடியும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து வான்கோழி வளர்க்குறோன்னா சின்ன குஞ்சியில் அது குன்னிக்கிட்டு உட்காந்துருக்கா, அல்லது 2-3 மாதம் அளவில் குன்னிக்கிட்டு உட்காந்துருக்கா, இல்லை பருவ ஸ்டேஜ் வரும்பொழுது குன்னிக்கிட்டு உட்காந்துருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து சின்ன குஞ்சியில் அந்த மாதிரி குன்னிக்கிட்டு உட்காந்துருந்ததுன்னா தீவன பற்றாக்குறை இருக்கலாம், செரிமான ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். 3 மாதத்துக்கு அப்புறம் குன்னிக்கிட்டு உட்காந்துருந்ததுன்னா கோழி பேன் கட்டாயமாக இருக்கும். அதில் வந்து பேன் நிறையா இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பேன் மருந்து போட்டு கழுத்தை பிடிச்சிக்கிட்டு குளிக்க வைக்கலாம் வான்கோழிகளை. சரிங்களா? ஏன்னா முக்கியமாக வந்து 2-3 மாதத்தில் கோழி பேன் பிரச்சனை வரும் வான்கோழிகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எங்களுக்கு நிறைய வந்திருக்கு, எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்கள் சொல்கிறோம். அல்லது பருவ ஸ்டேஜ் வரும்பொழுது அப்படி குன்னிக்கிட்டு உட்காந்துருந்ததுன்னா இனப்பெருக்கத்துக்காக அது அந்த மாதிரியெல்லாம் குன்னிக்கிட்டு உட்காந்துருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சேவல் வாங்கிட்டு வந்து விட்டோம்னா கட்டாயமாக வந்து முட்டையிட ஸ்டார்ட் பண்ணிவிடும். நீங்கள் வந்து எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சரி பண்ண முடியும். ஏன்னா நாள் கடந்து போச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே இப்படிலாம் இருக்குது அப்படின்னா சரி பண்ணிடலாம். நீங்கள் வந்து சின்ன குஞ்சாக வளர்த்துட்டு இருக்கீங்கன்னா ஜீரக தண்ணி கட்டாயமாக கொடுத்துக்கிட்டு வாங்க. பிறந்த அன்னைக்கு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி வச்சு கொடுக்கலாம். அப்படி குடிச்சிட்டு வந்ததுனாலே அந்த மஞ்சள் கரு இருக்கும் இல்லைங்களா வயிற்றுல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்ப அயற்சி அதிகமாக அதிகமாக தான் மஞ்சள் கரு கரைஞ்சி குடலாக மாறிக்கிட்டு வரும் கோழி குஞ்சுங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து அதை கொஞ்சம் கவனிக்கணும். இன்னொன்று, தீவனம் கரெக்டாக இருக்கா, தீவனத்தில் தண்ணி இருக்கா குடல் அந்த தீவன மூட்டையில் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். லைட்டாக கட்டை விரலால் அழுத்தம் கொடுத்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் நமக்கு.
அதுக்காக ரொம்ப அழுத்தக்கூடாது, அதை கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. அந்த தீவன மூட்டையில் வந்து தண்ணியும் தீவனமும் கலந்துருக்கா இல்லை தீவனம் மட்டும் அப்படியே மூட்டையாக இருக்கான்னு கொஞ்சம் கவனிங்க. அப்படி தீவனம் மட்டும் இருக்குன்னா தண்ணி குடிக்காத கோழிகளுக்கு தண்ணி குடிக்க வைங்க. ஏன்னா நம்ம வந்து வான்கோழிகள் வந்து இயற்கையாகவே தீவனம் எடுத்து சாப்பிட்ற தன்மை கிடையாது. நாட்டுக்கோழி குஞ்சுங்களை கூட விட்டு பராமரிக்கும் பொழுது அவங்கள பார்த்து இவங்க கற்றுப்பாங்க தீவனம் எடுக்க. அந்த மாதிரி வந்து கவனிங்க. நீங்கள் வந்து ஜீரக தண்ணி டெய்லியுமே வச்சுட்டு வரலாம். நல்லா கொதிக்க வச்சு ஜீரகத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு வான்கோழி குஞ்சுங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கலாம். 20-25 மழை காலமாக இருந்தால் ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்கலாம். ஏன்னா சளி பிரச்சனை இருக்காது. மெயினாக சளி பிரச்சனை வந்து வான்கோழிகளுக்கு வருது. ஏன்னா இப்போ மழையில் ஒரு டைம் ஒரு 2-3 நாள் இருந்தது, நாங்கள் அதை சரி பண்ணிட்டோம். அதனால் சொல்கிறோம், ஒரு 20 நாள் வரைக்கும் நீங்கள் ஜீரக தண்ணி கட்டாயமாக கொடுக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று, இந்த ஜீரக தண்ணியால் என்னென்னா மோஷன் பின்னாடி ஒட்டுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒட்டுற பிரச்சனை இருக்காது. கரெக்டாக அது வெளியேறிடும். வான்கோழிகளோட எச்சம் ஃபுல்லாக கரெக்டாக வெளியேறிடும். அதனால் வந்து ஜீரக தண்ணி கொடுக்கறதுனால இந்த ரெண்டு வழியில் நமக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நம்ம எப்பயுமே வந்து ஒரு உயிருள்ள பொருள் வளர்க்கும் பொழுது அது வந்து சின்ன குஞ்சிலேருந்து பராமரிப்பு பண்ணிட்டு வந்தால் தான் கரெக்டாக அதுக்கு ஏற்ற அளவுக்கு அதுக்கு வந்து எல்லாமே நம்ம செய்ய முடியும். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா வான்கோழி வளர்ப்பில் 100% வந்து கோழி இறக்குறது, நோய் வர்றது, இந்த ப்ராப்ளம்ஸே இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்கள். இல்லை எங்கள் சைடில் வந்து தூதி இலை, முசுமுசுக்கு இலை இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னா கிடைக்கும் பொழுது காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படின்னா வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதுக்கான சத்துக்கள் வந்து வெயிலே வந்து இது வீணாயிடும். அதனால் நம்ம மர நிழலில் காய வைக்கலாம். இது எப்பயுமே வந்து வீட்டுக்குள்ளார ஒரு விதமான வெப்பம் இருக்கும். அந்த வெப்பத்தில் கூட நீங்கள் காய வச்சு நல்லா பவுடர் பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுற நேரம் தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கூட வாயில் போட்டு விட்டுடலாம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வான்கோழி வளர்ப்பில் எந்த விதமான நோயும் வந்து சாகிறது இருக்காது. நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு வாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஈரம் இல்லாமல் வச்சுருந்தாலே இந்த கொப்பளம் போடுற பிரச்சனைலாம் இருக்காது, சரியாயிடும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம வான்கோழி வளர்ப்பில் இறங்குறோன்னா நீங்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இறங்குங்க. அப்படி இல்லை நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ எங்களுக்கு இப்போதைக்கு தேவையான அடிப்படை தகவல் தான் அப்படின்னா இப்போ சொன்ன எல்லா தகவலுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து வான்கோழி வளர்ப்பில் எப்படிலாம் பராமரிப்பு பண்ணிங்கன்னா அது வளர்ந்துருச்சுன்னா அது இடுற முட்டைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசும் இருக்கும். நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், இன்னும் கோழி வளர்க்கணும், வான்கோழிகளை நிறைய வளர்க்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா வந்து அது மாட்டுன்னு முட்டையிட ஆரம்பிச்சதுன்னா 40-50 முட்டைங்க வரைக்கும் அது மாட்டு இட்டுக்கிட்டே இருக்கும். அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டுக்கு உணவுக்குமே எடுத்துக்கலாம். குழந்தைங்களும் அதை வந்து பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்கணும்னு அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கும். சரிங்களா? அதனால் வான்கோழி வளர்ப்பில் இறங்குனீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திகளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த பருவத்தில் அது குன்னிக்கிட்டு உட்காந்துருக்குது அப்படிங்கிறதையும் கவனிங்க. 3 மாதத்தில் 4 மாதத்தில் குன்னிக்கிட்டு உட்காந்துருக்கும் பொழுது இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சி தண்ணி மாதிரி கலந்து கோழிகளுக்கு குடிங்க வைங்க, குடிக்கிறதுக்கு வைங்க. சப்போஸ் அது குடிக்கலைன்னா நம்மளே வந்து இங்கு ஃபில்லர் மூலியமாகவும் அல்லது மருந்து வந்து கலந்து கொடுக்கறதுக்காகவே சின்ன சின்ன கேன்லாம் இப்போ விற்கிது.
அந்த மாதிரி கேன் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா கூட தண்ணி மாதிரி கலந்து அந்த கேன் வழியாக ஊற்றி அப்படியே வான்கோழி வாயில் பிடிச்சிக்கிட்டு ஊற்றி விட்டுடலாம். இப்படிலாம் பண்ணிங்கன்னா கட்டாயமாக வான்கோழி இறக்காது, நல்லா வளரும். நீங்கள் வந்து இந்த காணொலி உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா வான்கோழி வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேர் இந்த நோய் இருக்குது மேடம், அந்த நோய் இருக்குது மேடம்னு எனக்கு கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் சரி, முக்கியமாக இப்போ மழை சீசன் இல்லைங்களா, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனாக இருக்கும்னுட்டு வான்கோழி காணொலியை நாங்கள் இப்போ பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் சுமி சேனலில் நாங்கள் பதிவேற்றம் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.